வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்றைக்கு நாம் பார்க்க போவது தென்னக ரயில்வேயிலிருந்து புதிதாக 10 ட்ரெயின்களுக்கு ப்ரொபோசல் கேட்டிருக்கிறார்கள். அதாவது இது ட்ரெயின்களுடைய அறிவிப்பு அல்ல, இந்த மாதிரி எங்களுக்கு டைம் சரியா இருக்குது, இதற்கான புதிய ட்ரெயின்கள் விடுவதற்கு அனுமதி கொடுங்கள் என்று இந்தியன் ரயில்வேக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். எனவே ட்ரெயின் உடனே வரும் எதிர்பார்க்காதீங்க. பட் இந்த மாதிரி ப்ரொபோசல் கொடுத்ததே பெரிய விஷயம். அதுவும் 1 2 இல்ல, 10 ட்ரெயின்களுக்கு, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 8 ட்ரெயின்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஓட போகுது. ஸோ அந்த ரயில்கள் பற்றிய தகவலை தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. 16103, 16104 Tambaram rameshwaram தினசரி எக்ஸ்பிரஸ். இதற்கான ரூட் பாத்தீங்கன்னாக்கா தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு villupuram, மயிலாடுதுறை, திருவாரூர், அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், rameshwaram. தாம்பரத்துல சாயங்காலம் 5 மணி அளவுல புறப்பட்டு காலையில் 7 மணி அளவுல வந்து rameshwaram போய் சேருது. ஸோ இந்த ஏரியா மக்களுக்கெல்லாம் rameshwaram நேரடியாக போறதுக்கு ஒரு வண்டி கிடைக்க போகுது. அது மட்டும் இல்ல, திருப்பி போகும்போது இது பகல் நேர வண்டியா போக போகுது. ஸோ தாம்பரத்திலிருந்து rameshwaram போகும்போது இரவு நேர வண்டி சாயங்காலம் 5 மணிக்கு கிளம்பி காலையில் 7 மணிக்கு போய் சேருது. திருப்பி காலையில 10 மணிக்கு ராமேஸ்வரத்தில் எடுத்து இரவு 11 மணிக்கு தாம்பரம் போய் சேரப்போகுது. நம்பர் 2, வண்டி நம்பர் 16625, 16626 கோவை Tambaram super fast express. வாரத்துல ஒரு நாள் மட்டும் ஓட போகுது. இதுக்கான ரூட் மட்டும் பாத்தீங்கன்னா வித்தியாசமான ரூட்டு. coimbatore புறப்பட்டு அப்படியே பொள்ளாச்சி, பழனி, திண்டுக்கல், trichy, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, villupuram, அப்புறம் தாம்பரம். ஸோ இது ஒரு வித்தியாசமான ரூட்டு. வெள்ளிக்கிழமை இரவு 11:45, 23:45 கிளம்பி மறுநாள் காலையில 12:30க்கு தாம்பரம் போய் சேருது. தாம்பரத்துல சனிக்கிழமை மத்தியானம் 2 மணிக்கு கிளம்பி அதிகாலை 3 மணிக்கு coimbatore போய் சேருது. வண்டி நம்பர் 20611, 20612 Tambaram Danapur தினசரி எக்ஸ்பிரஸ். எக்ஸ்பிரஸ் மட்டும் இல்ல, இது ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். நம்மள நிறைய பேர் இந்த பெங்களூர் டு தானாப்பூர் போகக்கூடிய அந்த சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ்ல நம்மால ஏறவே முடியாது. அது இப்ப சென்ட்ரலுக்குள்ள வர்றது இல்ல, பெரம்பூர்ல போய் தான் ஏற போறோம். ஸோ அந்த ட்ரெயின்ல பெரம்பூர்ல போய் ஏறும்போது பெங்களூர்ல இருந்து வரும்போதே நிறைஞ்சு வருவாங்க, நம்ம உள்ள ஏறவே விட மாட்டாங்க, அந்த அளவு கூட்டம் இருக்கும். ஸோ இதை அனுசரித்து இதே ரூட்ல கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தாம்பரத்துல இருந்து தானாப்பூருக்கு, அதாவது சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ் எந்த ரூட்ல போகுதோ அதே ரூட்ல பெரம்பூர்ல எந்த டைம் 2:40க்கு வருது. இது வந்து மத்தியானம் 12 மணிக்கு மேல தாம்பரத்துல இருந்து புறப்பட்டு டானாபூருக்கு போகுது. அதை வந்து ஒரு குளோன் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. குளோன் சொன்னா ஒரு மறு பிரதிபலிப்பு. ஏற்கனவே ஓடக்கூடிய ஒரு வண்டி எந்த ரூட்ல ஓடுதோ அதே ரூட்ல அதற்கு முன்பாகவோ அல்லது பின்பாகவோ தொடர்ந்து அதே ரூட்ல போனா அது வந்து குளோன் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வண்டி இது. சார் இதெல்லாம் என்ன சார் லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த வண்டி தாம்பரத்திலிருந்து புறப்படுறதுனால தமிழ்நாட்டில இருந்து, அதுவும் தாம்பரத்துல டெய்லி புறப்படுது, தமிழ்நாட்டில இருந்து இந்த காசி, அலகாபாத் இந்த மாதிரி ஊர்களுக்கு போறதுக்கு இங்க இருந்து புறப்படுற இடத்துல ஏறி உட்கார்ந்துக்கலாம். உங்களுக்கு தொந்தரவு ரொம்ப இருக்காது. ஏன்னா பெங்களூர் வண்டியில இருந்தா பெங்களூர்ல இருந்தே வருவாங்க. இது தமிழ்நாட்டில இருந்து அது தாம்பரத்துல இருந்தே புறப்படுறதுனால இங்க உள்ள மக்கள் எல்லாம் நேரடியாக இதில் ஏறிக்கொள்ளலாம். தாம்பரத்துல தினசரி மத்தியானம் 12:30க்கு எடுத்து டானாபூருக்கு காலை அந்த மூன்றாவது நாள் காலை 11:30 மணிக்கு போய் சேர்றதுனால இதுல வந்து நீங்க வந்து அலகாபாத் போறதுக்கும் இந்த வண்டி வசதிப்படும். ரெண்டாவது DDU என்று சொல்லக்கூடிய வாரணாசியில் உள்ள தீன் தயாள் உபாத்யாய ஜங்ஷனுக்கும் இந்த வண்டி போகும். ஸோ அலகாபாத் காசிக்கு போறதுக்கு ஒரு அருமையான ஒரு வண்டி இந்த வண்டி. ஸோ தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்தக்கூடிய ஒரு கூடுதல் ஒரு சிறப்பு வண்டி தான் இந்த வண்டின்னு சொல்லலாம். நாலாவது வண்டி பாத்தீங்கன்னாக்கா கேரளாவில் உள்ள கொச்சுவேலியில இருந்து பெங்களூர் வரைக்கும் போகக்கூடிய ஒரு ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ். இது கொச்சுவேலியில புறப்பட்டாலும் நமக்கு பாலக்காடு போத்தனூர் ஜங்ஷன், அதாவது coimbatore உள்ள போகுது, போத்தனூர் ஜங்ஷன், ஈரோடு, சேலம் வழியா போறதுனால இங்க உள்ள தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு வண்டியாக இருக்கும். இது ஒரு வீக்லி எக்ஸ்பிரஸ். அதே போல கொச்சுவேலியிலிருந்து இன்னொரு வாராந்திர வண்டி, வண்டி நம்பர் 22635, 22636, கொச்சுவேலி டு குவஹாத்தி. இந்த வண்டி வாராந்திர வண்டி. சனிக்கிழமை மத்தியானம் 12:50க்கு கொச்சுவேலியில கிளம்பி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராத்திரி 23:55க்கு குவஹாத்தி போய் சேருது. இதுவும் பாலக்காடு, போத்தனூர், சேலம், ஈரோடு இந்த பாதையில போறதுனால நம்ம தமிழ்நாட்டு மக்களும் இதுல பயன்பெறலாம். அடுத்து ஆறாவது வண்டி நாகர்கோவிலிருந்து வாரம் மும்முறை மும்பை LTT Lokmanya Tilak terminals அப்படிங்கிற இடத்துக்கு போகக்கூடிய வாரம் மும்முறை போகக்கூடிய வண்டியை அறிமுகப்படுத்த பெர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க. அந்த வண்டி காலையில் 5:30க்கு நாகர்கோவில கிளம்பி அதுக்கு அடுத்த நாள் இரவு 8:30க்கு லோக்மான்ய திலக் போய் சேருது. இது நாகர்கோவிலிருந்து கிளம்பி thirunelveli, madurai இந்த ரூட்ல வர்றதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு முழுக்க முழுக்க பயன் தரும். செவ்வாய், வியாழன், சனிக்கிழமைகளில் நாகர்கோவிலிருந்து புறப்பட்டு அதற்கு அடுத்த நாள் போய் சேர்கிறது மும்பைக்கு.
அடுத்து திருநெல்வேலியிலிருந்து டெல்லி தாண்டி மா வைஷ்ணவ கட்ரோதை வரைக்கும் போகக்கூடிய வாரம் இருமுறை செல்லக்கூடிய புதிய வண்டிக்கான அனுமதியும் கேட்டிருக்கிறார்கள். வண்டி நம்பர் 22695 22696 Tirunelveli Maa Vaishno Devi Katra super fast express. இது திருநெல்வேலியில அதிகாலை 3 மணிக்கு கிளம்புகிறது. திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு madurai, trichy, villupuram, Tiruvannamalai, Arakkonam, Perambur வழியாக சென்று பெரம்பூரிலிருந்து நேர கொருக்குப்பேட்டை வழியாக வடக்கு நோக்கி கூடூர் சென்றுவிடும். எட்டாவது வண்டி, இதுவும் வாரத்தில் ஒரு முறை கிட்டத்தட்ட இதே புறப்படுற நேரத்தில் திருநெல்வேலியிலிருந்து செவ்வாய்க்கிழமை தோறும் காலை 3 மணிக்கு கிளம்பி மதியம் 15:10 3:10க்கு எக்மோர் சென்று அடைந்து அங்கிருந்து புறப்பட்டு ஜோத்பூருக்கு வியாழக்கிழமை காலை 8:20க்கு போய் சேருகிறது. திருநெல்வேலியிலிருந்து பகல் நேரத்தில் சென்னை வருவதற்கு கூடுதலாக ஒரு வண்டி ஒன்று கிடைத்திருக்கிறது. சோ இதன் மூலமாக தமிழ்நாடு எக்ஸ்பிரஸை பிடிப்பதற்கு இது ஒரு வசதியான வாய்ப்புள்ள வண்டி என்பதையும் நாம் குறிப்பிட்டு சொல்லலாம். இப்ப இந்த வண்டிக்கான ரூட் பாத்தீங்கன்னாக்க சற்று வித்தியாசமானது. இந்த வண்டியானது திருநெல்வேலியிலிருந்து காலை 3 மணிக்கு புறப்பட்டு கோயில்பட்டி, virudhunager, மானாமதுரை, காரைக்குடி, trichy, விருத்தாச்சலம், தாம்பரம், சென்னை எக்மோர் வழியாக அப்படியே வடக்கு நோக்கி செல்ல இருக்கிறது. சோ தென் தமிழக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னும் ஒரு வரப்பிரசாதமான வண்டி தான் இது. சுருக்கமா சொல்ல போறதா இப்ப சொன்ன ரெண்டு வண்டியுமே பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வந்து நம்ம villupuram to puruliya போற வண்டியை திருநெல்வேலி வரைக்கும் மாத்ததா சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ அதே டயத்தை அனுசரிச்சு அது ஓடாத நாட்கள்ல இந்த வண்டி ஓட வச்சிருக்காங்க. சோ திருநெல்வேலியிலிருந்து அதிகாலை 3 மணிக்கு தொடர்ந்து வரிசையாக வண்டி புறப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சோ அந்த தென் மாவட்ட மக்களுக்கு வட இந்தியாவுக்கு செல்வதற்கு அதிகாலை 3 மணிக்கெல்லாம் தொடர்ந்து வரிசையா வண்டி இருக்கிறது. புருலியா, ஜோத்பூர், மா வைஷ்ணோதேவி கட்ரா இந்த மாதிரி இடங்களுக்கு போறதுக்கான ஒரு நேரடி வண்டி வாய்ப்பு தமிழ்நாட்டு மக்கள் முழுவதுக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புன்னு தான் சொல்லணும் அது. அப்புறம் அடுத்த ட்ரெயின் பாத்தீங்கன்னாக்கா தாம்பரம் டு சந்திரகாட்சி, அதாவது இது ஹவுராவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஸ்டேஷன் 20613 20614. இது ஒரு வாராந்திர வண்டி. தாம்பரத்திலிருந்து செவ்வாய்க்கிழமை தோறும் மதியம் 1 மணிக்கு, அதாவது 13 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு 9 மணி அளவுல இது சங்கரகாட்சி போய் சென்றடையும். 10வது வண்டியாக rameshwaram மால்டா டவுன், கிட்டத்தட்ட கல்கத்தாக்கு கொஞ்சம் பக்கத்துல, ஹவுராக்கு தள்ளி இந்த பக்கம் வரும். சோ அந்த ஊருக்கு இன்னொரு வண்டியும் ப்ரொபோசல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டி ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு மானாமதுரை, காரைக்குடி, trichy வழியாக ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை அன்று காலை 7:45 மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு வெள்ளிக்கிழமை அன்று 8:45 மணி அளவில் மால்டா டவுன் போய் சேருகிறது. ஏன் நண்பர்களே, இது போன்ற 10 வண்டிகள் வந்து தென்னக ரயில்வேயானது இதற்கான அனுமதி வேண்டி விண்ணப்பித்திருக்கிறார்கள். இதற்கான அனுமதி கிடைத்தவுடன் இந்த வண்டிகள் அமலுக்கு வரும். அது மட்டுமல்ல, பல வண்டிகளை நீட்டிப்பு செய்திருக்கிறார்கள். சில வண்டிகளை புறப்படும் இடத்தை பக்கத்து ஸ்டேஷனுக்கு மாற்றி இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றிய விஷயங்கள் என்னன்னு அடுத்த தொடரில் நம்ம பார்ப்போம். இது போன்ற ரயில் சார்ந்த தகவல்களுக்கு மட்டுமல்லாது சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் 360யோடு இணைந்திருங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.